ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை நிகழ்வுகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா இப்படிலாம் ஸ்டைல் பண்ணிட்டு இருக்க அப்படின்றீங்களா? என்னத்தை பண்ணுறது, ஏதாவது ஒன்று சொல்லி புதுசாக பண்ணணும்ல அப்படிங்கிறது தான். ஏன்னா வர வர ஆடியன்ஸ்லாம் வந்து ரொம்ப புதுசாக கேட்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து எல்லாரை பற்றியும் கேட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு ஜென்ரலான ஒரு ரவுண்டு வந்து போயிருக்கு. அப்போ தான் அந்த ஆதிரை வந்து கையை இது பண்ணி அப்படியே பேசுனது. டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு நின்று இவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. சரியா, உடனே என்னடா நான் எழுச்சி நிற்காத ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி ஆதிரையை போட்டு பொழந்துட்டாங்க விஜய் சேதுபதி. ஏன்னா அது உண்மைதானே. ஏன்னா ஹோஸ்ட்டாக இருக்கும் எல்லாரும் எழுந்திரிச்சு பார்க்கும்போது திடீர்னு நீ மட்டும் உட்காந்து சும்மா இருப்பாங்களா, அப்படியே பார்த்துட்டே தான் திடீர்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது அடமலை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சு முருகேசா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, ஸோ இது ஒரு பக்கம் போய் கொண்டு இருக்கு. அடுத்து மெயினாக என்ன தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபோர்ஸாக போன ஒரு இதை அப்படியே இறக்கி அந்த இடத்துல இருந்தே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து you are saved அப்படின்னு சொல்லியிருக்காரு. So first Aadhirai saved with heavy claps. எப்படி ரோஸ்ட்டும் அப்படியே அதை அப்படியே மாற்றி கிளாப்ஸாகவும் வந்து மாற்றிருக்காங்க. It's good அப்படிங்கிறது தான். ஸோ ஆதிரைக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். நல்ல வேலை திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணல அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆறுதலான விஷயம் தான். ஆனாலும் திவாகர் ஃபேன்ஸ்லாம் டென்ஷன் ஆயிடுவாங்க, எப்படி அது எங்கள் தலைவன் தான் ஒரு வாரம் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தா நீங்கள் என்ன அவரை சேவ் பண்ணலையான்ட்டு. கண்டிப்பாக அவர் பேரை சொல்லி எந்திரிக்க வைக்கும்போது அவ்வளோ ஒரு கத்து, யாருக்குமே அந்த மாதிரி அரங்க மதுரை கைத்தட்டல் வந்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும். சரியா, அவருக்கு அப்ரிசியேஷன் ப்ளஸ் விஜய் சேதுபதியும் ஒரு பாராட்டு. சரியா, அது மட்டும் இல்லாமல் சின்ன அட்வைஸ் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் வந்து செகண்ட் சேவ்டா அப்படிங்கிறது தெரியல, ஆனால் ஆதிரை சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் வித் கிளாப்ஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று சனிக்கிழமை நிகழ்வுகளில் நம்ம ஆட் பண்ணுறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட், துஷாரை வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காரு. துஷார் கேப்டன்ஷிப்பில் நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணி மூணு போட்டியிலையும் பொங்க வச்சார் பாலை, துவைக்க வச்சார் துணியை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணார்ல மவனை அடிச்சு நகர்த்தினாப்ல அப்படிங்கிறது தான். ஸோ அவரை வந்து பாராட்டியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமருதீன் அவர்களுடைய ரோஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் இந்த சபரி வாட்டர் இஷ்யூ ப்ளஸ் அவர் டீம் கோஆர்டினேட் பண்ணி அடித்து நொறுக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே கவர் பண்ணப்பட்டிருக்கு. ப்ளஸ் அந்த கமருதீன் ப்ளஸ் நம்ம திவாகர் அவர்களுடைய இஷ்யூவும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. ஸோ சனிக்கிழமை இது ஒரு நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு தான், நம்ம விஜே பார்வதி அவர்கள் வீக்கெண்டு ஏன் தான் வருது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு பயங்கர ரோஸ்ட் போல். So deep chicken sixty five roast மாதிரி பாரு சிக்ஸ்டி ஃபைவ் ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுக்கடுத்து துஷார் கங்க்ராச்சுலேட் பண்ணி முடிச்சிட்டாங்களாம். இவ்வளோதான். மொதல் வந்து ஜென்ரலாக எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு ஆதிரையை அப்போ வந்து செஞ்சுட்டு ஆதிரையை சேவ் பண்ணிவிட்டு ஆதிரையை திவாகரை வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு அந்த இதுலேயே அடுத்து கமருதீன் ஃபுல் மேட்ரு, கமருதீன் திவாகர், கமருதீன் இந்த வாட்டர் இஷ்யூ எல்லாம் முடிச்சுட்டு விஜே பார்வதி மேட்ரு அதையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா துஷாரை கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு கிளம்பிட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த கெமி மேட்ரு, எஃப்ஜே உடைய விஷயங்கள்லாம் வரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் திவாகருக்கு ஸ்பெஷல் அப்ரிசியேஷன், அதாவது விஜய் சேதுபதியோட ஒரு கியூட் செஷன், அதாவது நம்ம கமல் சாரும் ஜிபி முத்துவும் வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று இருந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் என்ன மாதிரி சம்பவங்கள் வந்து பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் நடந்துச்சு. அடுத்து இந்த ஆதிரையை விஜய் சேதுபதி வந்து கொஞ்சம் அடக்குனார்ல, அது வந்து சோசியல் மீடியாவில் தீ பற்றிக்கிச்சு. அது எப்படி நீங்கள் ஆதிரையை வந்து இது பண்ணலாம், ஆதிரை என்ன உட்காந்து தானே சொன்னாங்க, அவங்களை என்ன மரியாதை குறையா என்ன பேசுனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்பு. ஆக்சுவலாக இது தவறு தான். ஒரு சபையில் இருக்கும் பொழுது ஒருத்தவங்க வந்து அப்படியே உட்காந்துட்டே இன்டர்வியூ பண்ணும்போது நீங்கள் அந்த பொசிஷனில் இருந்தால் தான் தெரியும், சும்மாலாம் பேசக்கூடாது. அதாவது கமல் சார் அப்படி பண்ணலை, அப்படி பண்ணாமல் இருந்துட்டாரு, அதனால இவர் வந்து அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. அவர் நின்று பேசும்போது எவனும் வந்து உட்காந்து கேள்வி கேட்பாங்களே தவிர, அவர் பேசுகிறத கேட்பாங்க தவிர ஏதாவது ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லும் போதோ அவங்க உட்காந்துலாம் பேச மாட்டாங்க, நின்று தான் பேசுவாங்க. அப்புறம் அவர் சொல்லுவார் உட்காருங்க அப்படிம்பார். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு மரியாதை குறையும் நடந்தது கிடையாது. பூர்ணிமாவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கை தூக்கிட்டு சார் நான் பேசலாமா சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசலாம்னு எந்திரிச்சு தான் பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா உட்காருங்க நீ உட்காந்து பேசலாம் பாரு. இந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் டிக்னிஃபைடாக அணுகணும் அப்படின்னா இப்படி தான் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை இவங்க இப்படி பண்ணிட்டாரு, ஆதிரை அவங்க அப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சும்மா வந்து கதை சொல்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாக வந்து இல்லை. ஆதிரையுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி எழுறாங்க அப்படின்றாங்க. நீ ஃபேன்ஸோ இல்லை பிஆர்ஆர் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. விஜய் சேதுபதி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நறுக்குன்னு கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் தான் அந்த மேட்ரு இருக்கும்னு நினைக்கிறேன். கனி சாரி கெமி, அப்புறம் வந்து நம்ம எஃப்ஜே மேட்ரு அது வந்த பிறகு நம்ம சொல்கிறோம். ஸோ இதுதான் ஒட்டுமொத்தமாக சனிக்கிழமை நடந்த விஷயங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.